புதிய ஆய்வு ஒன்றின்படி கடந்த ஆயிரம் ஆண்டுகளாக இல்லாத அளவுக்கு கங்கை நதி மிக கடுமையாக வறண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று முதல் இரண்டாயிரத்து இருபது வரை கங்கை ஆற்றுப் பகுதியில் ஏற்பட்ட நீர்வளக் குறைப்பு கடந்த ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளில் ஏற்பட்ட மிக மோசமான வறட்சி என ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். மழைப்பொழிவு குறைவு, நீண்டகால வறட்சி, நிலத்தடி நீரின் அதிதீவிர பயன்பாடு ஆகிய அனைத்தும் கங்கையில் வறட்சி ஏற்படுவதற்கு முக்கிய காரணங்களாகும். இந்தியா முழுவதும் வருடாந்திர மழைப்பொழிவு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று முதல் இரண்டாயிரத்து இருபது வரை சுமார் ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம் குறைந்துள்ளது. குறிப்பாக மேற்கு இந்தியாவில் முப்பது சதவீதம் அளவுக்கு மழை குறைவாக பதிவாகியுள்ளது. அறுநூறு மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்களின் நீர் தேவையை பூர்த்தி செய்யும் கங்கை நதி இப்போது ஆபத்தை எதிர்கொண்டு வருகிறது. இது எதிர்காலத்தில் நீர் மற்றும் உணவு பாதுகாப்பை பெரிதும் பாதிக்கக்கூடும் என விஞ்ஞானிகள் எச்சரிக்கின்றனர். முன்பு பதினாறாம் நூற்றாண்டில் ஏற்பட்ட கடுமையான வறட்சியை விட தற்போது ஏற்பட்டு வரும் வறட்சி எழுபத்தாறு சதவீதம் அதிகம் எனவும் ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர்.